வாழியவே. செந்தமிழ் காத்த சங்கத் தலைவராம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய திருப்புகழ் வாழியவே. பரங்கிமலை சிங்கம் பார்போற்றும் தங்கம் எங்களுடைய அங்கம் இதயத்து சுவடுகளிலே இன்னும் நீங்கா நினைவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னை அரசியலிலே ஆளாக்கி தொண்டனுக்கு தொண்டனாக பாட்டாளி வர்க்கத்தினுடைய நெருங்கிய நண்பனாக என்னை அரசியலிலே ஆளாக்கி வங்க கடலோரத்தில் கொண்ட செந்தமிழ் காவலர் பேரறிஞர் அண்ணாவுடைய அருமை தம்பி ராமாபுரம் தோட்டம் தந்த ரோஜா மலர் பரங்கிமலை சிங்க பார்போற்றும் தங்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய திருநாம வாழியவே வாழியவே என வாழ்த்தி இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய நூற்றி பதினேழாவது அவதார தின விழாவை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை பற்றி மிக அழகாக இங்கே எடுத்து வைத்தார்கள். திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழகத்துடைய சார்பில் என்னுடைய அருமை மூத்த மகன் சிறுணியம் பலராமன் அவர்கள் இந்த அற்புதமான கூட்டத்தை நான் இந்த பொன்னேரி தொகுதியிலே ஐந்தாவது கூட்டமாக பேசுகிறேன். நான் நேற்று வரை பொதுக்கூட்டங்களில் வந்து கலந்துக்க முடியாத சூழ்நிலையில் இருந்தேன். ரெண்டு மாதம் படுக்கையிலே மருத்துவமனையில் உடல்நிலை சரியில்லாமல் நேற்று மாலையிலே கிளம்பி காலையிலே வந்து அண்ணாவுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு சிறுணியம் பலராமனுடைய இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று தான் இங்கே வந்தேன். நான் பல்வேறு கருத்துக்களை எடுத்து சொல்ல முடியும் என்றாலும் கூட என்னுடைய உடல்நிலையை பொறுத்தளவில் உங்களோடு உரையாடுகின்ற கால சூழ்நிலை தற்போது இல்லை என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, இந்த சென்னை மாகாணத்தை செந்தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி அழகு பார்த்த ஒரே தலைவன் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள், மறந்துவிடக்கூடாது. சின்ன காஞ்சியிலே நடராசன் பங்காரு அம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்து அந்த சின்ன காஞ்சியினுடைய ஒரு சின்ன தெருவிலே சிறிய வீட்டிலே வாழ்ந்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணா உலக நாடுகள் பாராட்டுகின்ற அளவிலே தன்னை ஒரு வித்தகராக ஆக்கி தந்த அருமையான தமிழ் தென்றலுக்குத்தான் இன்றைய தினம் நூற்றி பதினேழாவது அவதார தின விழா. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் நூற்றி பதினேழு வயது எட்டு நாளும் கூட நானும் கூட எண்பத்தி ஏழு வயதை அடைந்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி என்னுடைய வீட்டிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் வந்தார்கள். நாகர்கோவில் பஸ் நிலையத்திற்கு பின்னால் ஓலை குடிசையிலே நான் ஒரு சிறிய குடிசையிலே வாழ்ந்து கொண்டிருந்தேன். தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தில் என்னுடைய வீட்டு திண்ணையிலே வந்து உட்கார்ந்து சுக்கு நீர் கிடைக்குமா தம்பி என்று கேட்டார்கள். உடனே என்னுடைய அம்மா சுக்கு நீர் போட்டு கொடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த ஓலை குடிசையில வந்து ஒரு காஃபி கிடைக்குமா டீ கிடைக்குமா என்று கேட்டு காஃபியை போட்டு கொடுத்து பேரறிஞர் பெருந்தகை அண்ணா என்னுடைய குடிசையிலே வந்து காஃபியை சாப்பிட்டு விட்டு பக்கத்து மேடையிலே போனார்கள். அப்பொழுது என்னையும் கையை பிடித்து அழைத்து சென்றார்கள். நான் டவுசர் போட்ட காலம் அது. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா வந்து வருகிறார் என்று சொன்னவுடன் கருப்பு டவுசரை போட்டு கருப்பு சட்டையும் போட்டு நின்னேன். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலம் வரைக்கும் உங்களுடைய தொண்டனாக எண்பத்தி ஏழு வயது வரைக்கும் உழை உழைத்து கொண்டு தான் இருக்கிறேன். எனவே பேரறிஞர் அண்ணாவை பற்றி இங்கே பேசிய நண்பர்களெல்லாம் அடுத்தாக அழகாக எடுத்து சொன்னார். இந்த கூட்டத்தை நம்முடைய அருமைமிகு மாவட்ட செயலாளர் சிறுணியம் பலராமன் அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்தையும் சிறப்பாக நடத்துவார்கள். நான் ஏற்கனவே தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தந்தாலும் கூட ஒவ்வொரு மேடையிலையும் சிறுணியம் பலராமனை பற்றி நான் பேசியிருக்கிறேன். யார் எத்தனை மாவட்ட செயலாளர்கள் இருந்தாலும் பொன்னேரி தொகுதியிலே ஒருத்தர் இருக்கிறார். அந்த பொன்னேரி தொகுதியிலே ஒரு ஒரு சிறு எளிமையான ஒரு குடும்பத்தை சார்ந்த சிறுணியம் பலராமன் என்று பெயருள்ள மாவட்ட செயலாளர் மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் வேலை செய்யணும் என்று நான் பல மேடைகளில் நான் பேசியிருக்கிறேன்.
அப்படிப்பட்டவர் இந்த கூட்டம் நடத்துகிறார் என்று சொல்லி நமதம்மா அறிவிப்பை கூட நான் பார்த்ததில்லை. நாகர்கோவிலே உடல்நிலை சரியில்லாமல் ரெண்டு மாதம் மருத்துவமனையிலே இருந்தேன். நேற்று முந்தைய தினம்தான் ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆனேன். அதை கேள்விப்பட்டவுடன் சிறுணியம் பலராமன் கூட்டமாக போட்டிருக்குன்னு கேட்டேன். ஆமாம், சிறுணியம் பலராமன் கூட்டம் தான் போட்டிருக்காரு அண்ணா பிறந்தநாள் விழா. என்ன தோன்றியதோ தெரியவில்லை. என்னுடைய மூத்த மகனுக்கு சமமாக இருக்கின்ற சிறுணியம் பலராமனை எண்ணி நேற்று உடனே டிக்கெட் புக் பண்ணி ட்ரெயினில் போட்டு இன்றைக்கி காலையில் வந்து அண்ணா சிலைக்கு மாலையை போட்டு உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பை இறைவன் தந்திருக்கிறார். அந்த இறைவனுக்கு நான் நன்றி சொல்லுவேன். பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவை பற்றி எல்லோரும் எடுத்து சொன்னார்கள். பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவை பற்றி போப்பாண்டவரே வந்து பாராட்டி இருக்கிறார் என்று சொன்னால் இந்த உலகத்தில் போப்பாண்டவரால் பாராட்டப்பட்டவர்கள் யாரும் பெற்ற கிடையாது. ஆனால் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவை போப்பாண்டவரே பாராட்டி இருக்கிறார். பாராட்டி இருந்துவிட்டு போப்பாண்டவரே கேட்டிருக்கிறார், அண்ணா அவர்களே உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். எனக்கு ஒன்று வேண்டாம், கானடை கைது செய்யப்பட்டு சிறையில் இருப்பதை விடுவித்தால் போதும் என்று சொல்லியிருக்கிறார். அவரும் அவரோடு இருந்தவர்களையும் விடுதலை செய்து அந்த பாக்கியத்தை பெற்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுக்குத்தான் இன்று நூற்றி பதினேழாவது அவதார விழா. என்னுடைய அருமை தோழர்களே, நண்பர்களே, பாரதி பாடினார், செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்று. ஆனால் இந்த செந்தமிழ் நாட்டை காங்கிரஸ் எத்தனையோ ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பில் இருந்தால் கூட சென்னை மாகாணத்தை பெயர் மாற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படவில்லை. ஆனால் காஞ்சியிலே சிறிய தெருவிலே பிறந்த ஒரு நெசவாளர் குடும்பத்திலே பிறந்த நடராஜனுக்கு பிறந்த அண்ணாதுரை அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆனவுடன் இந்த சென்னை மாகாணத்தை தமிழ் மொழி பேசுகின்ற செந்தமிழ்நாடாக ஆக்க வேண்டும் என்று தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி அழகு பார்த்தவரே அண்ணாதான். அந்த அண்ணாவுடைய அவதார விழாதான் என்று நடக்கிறது. நான் பேசுவேன், பேசி ஒரு மணி நேரம் கூட பேசுவதற்கு என்னுடைய ஆற்றல் இருந்தாலும் கூட என்னுடைய உடல்நல சரியில்லை. இங்கே எனக்கு பின்னால் என்னுடைய அருமை மகள் பேச இருக்கிறாள், சசிரேகா பேச இருக்கிறார்கள்.
நம்முடைய ஆரணி தொகுதியிலிருந்து பேச்சாளர் வந்திருக்கிறார். உங்களை எல்லாம் தாழ்பணிந்து கேட்டுக்கொள்வது, எத்தனை காலம்தான் இந்த நாட்டை ஏமாற்றுவார் நாட்டிலே என்று பாடிய புரட்சித் தலைவர் பாடிய இந்த நாட்டை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்று திருட்டு முட்டாள் கழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வீட்டிற்கு அனுப்பி இன்னைக்கு ஆட்சி பொறுப்பிலே இருக்கின்ற மு க ஸ்டாலினுக்கு மூக்கறுத்து காட்ட வேண்டுமென்றால் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சேலத்து திங்கம் தென்னாட்டு தங்கம் நம்முடைய அங்கம் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக்குகின்ற அறப்பணியிலே நீங்கள் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு திராவிட பேரியக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியை இந்த மண்ணிலே வளர்த்தது மூன்றே எழுத்து தான். அந்த மூன்று எழுத்து தான் தந்தை என்று அழைக்கக்கூடிய பெரியார். தந்தையுடைய மறைவுக்கு பின்னால் செந்தமிழ் நாடென்னும் போதிலே இன்ப தேன் வந்து பாயுது காலிலே என்று இந்த தமிழ் மொழி பேசுகின்ற மூன்று மொழி கொண்ட தமிழ் மொழியை அழகு பெற தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய மூன்றெழுத்து மன்னன் தான் அண்ணா என்ற மூன்றெழுத்து. அந்த அண்ணாவை தன்னுடைய இதயத்திலே இதயக்கனியாக வச்சிருக்கின்ற மூன்றெழுத்து தான் ராமாபுரம் தோட்டத்து ரோஜா மலர் பரங்கிமலை சிங்கம் பார்வோற்றும் தங்கம் நம்முடைய அங்கம் இதயத்து தங்கம் சத்யா ஈன்றெடுத்த மூன்றெழுத்து எம் ஜி ஆர் என்ற மூன்றெழுத்து. எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னால் திராவிட பேரியக்கத்துடைய பரிணாம வளர்ச்சியை இந்த மண்ணிலே உருவாக்கி திராவிட பேரியக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியில மூன்று முறை முதலமைச்சராக வாழ்ந்த மூன்றெழுத்து மன்னன் தான் சத்யா என்ற மூன்றெழுத்து ஈன்றெடுத்த நம் தலைவன், ஒரே தலைவன் ராமாபுரம் தோட்டம் தந்த ரோஜா மலர் பரங்கிமலை சிங்கம் பார்வோற்றும் தங்கம் நம்முடைய அங்கம் இதயத்தில் என்றென்று வீற்றிருந்த எம் ஜி ஆ என்ற மூன்றெழுத்து. இந்த எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்தை மதிக்க வேண்டுமென்றால் அதற்கு ஒரே தலைவன், ஒப்பற்ற தலைவன் அண்ணா என்ற மூன்றெழுத்து தான். அண்ணாவை இந்த நாட்டிற்கு அடையாளம் காட்டியது பெரியாராக இருந்தாலும் கூட அண்ணா கொண்டு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்தி காட்டிய ஒரே தலைவன் நம்முடைய பரங்கிமலை சிங்கம் பாரு ஊற்றும் தங்கம் நம்முடைய அங்கம் இதயத்தை நெஞ்சத்திலே வீற்றிருக்கின்ற எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து தான். அந்த எம்ஜிஆர் என்கின்ற மூன்றெழுத்து இருப்பது வரை நம்முடைய அண்ணா வளர்த்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க முடியாது என்பதைத்தான் அனைத்து இந்திய அண்ணா திமுக என்று பெயர் சூட்டி அழகு பார்க்கிறோம். எனவே உங்களை தாழ்பணிந்து கேட்டுக்கொள்வது, இந்த கும்மிடிப்பூண்டி தொகுதியும் இந்த பொன்னேரி தொகுதியும் எல்லா காலத்திலும் வெற்றி பெற்றாலும் கூட எடப்பாடியார் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சென்னை செங்கோட்டையிலே கொடியேற்ற வேண்டும் என்றால் உங்களுடைய இரண்டு தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இரட்டை இலையை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் கேட்டு, அம்மா என்ற மூன்றெழுத்தை அப்பா என்ற மூன்றெழுத்தோடு நாம் இணைத்து சொல்ல வேண்டும் என்றால் நான் அப்பா என்று அழைப்பது எம் எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்தை தான். அந்த எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்தை மூன்றெழுத்து மந்திர சொல்லாக ஏற்று அரசியலிலே ஆளாக்கிய என்னை குமரி என்ற மூன்றெழுத்திலே பிறந்த தமிழ் மூன்றெழுத்து, மகன் மூன்றெழுத்து, உசேன் மூன்றெழுத்து, உங்கள் பாதம் என்ற மூன்றெழுத்தை தொட்டு வணங்கி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.